பெண்கள் யாருமே வேலைக்கு போக முடியல சார். ஒரு காலேஜ் போகணும், ஒரு ஸ்கூல் போகணும்னா கூட போக முடியல சார்.
ஏம்மா இப்போ வந்து நீங்கள் பஸ் வராத பிரச்சனை அங்கே கருப்பட்டி வரையும் வருது. இந்த ஊருக்கு வரணும்னு என்கிட்ட ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று வந்தப்போ சொன்னாங்க. அதை டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பி ஏற்பாடு பண்ணுவோம்.
அதே மாதிரி பெண்கள் குளிக்கிறதுக்கு ஒரு தொட்டி
இல்லைம்மா, இல்லை, நான் அந்த தொட்டியும் வேலை பார்க்க சொல்கிறேன், தொட்டியும் கட்ட சொல்லியிருக்கேன். புரியுதா? இதெல்லாம் வந்து மாத கணக்கில் இல்லை, உடனடியாக குளிக்கிறதுக்கு தொட்டியும் கட்ட சொல்லியிருக்கேன்.
சார்.
மழை தண்ணி வந்தாலும் மழை தண்ணி போறதுக்கு வழி இல்ல.
வர்றவங்க பூராமே சொல்லிட்டு போறாங்க சார். ஆனா யாருமே செஞ்சு
வர்றவங்க பூரா நீங்கள் என்கிட்ட இப்போ தானே சொல்லியிருக்கீங்க தொட்டி கட்ட சொல்லி.
நீங்க வரவே இல்லையே சார். இப்பதானே சார் வந்திருக்கீங்க.
அருமையான கேள்வி. ஏன் எதுக்கு நான் எதுக்கு வரலையா?
ஆமாம்.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
நேத்து இன்னைக்கு தானே சார் வந்திருக்கீங்க.
அம்மா இந்த பிரச்சனை ஏன் போன மாதம் வந்தேன்ல, போன மாதம் வந்தேன்ல.
நேற்றுக்கு வந்தாரு, அதுக்கு முன்னாடி எதுக்கு வந்தான்னு கேட்டுக்கணும்.
போன மாசம் எதுக்கு சார் வந்தீங்க?
இப்ப கேட்கிறாங்க, எப்ப கேட்கிறாங்க?
போன மாசம் எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு சார் கேட்கணும்னு சொல்லி தானே வந்தீங்க?
ஆமாம், அது எதனால ஒரு விஷயம்.
ஏதோ நம்ம
ஏமா ஒரு நிகழ்வு நடந்தா வரணும்,
ஆ, வரணும்.
சரிங்க சார், இது நாள் வரையும் நாங்க உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கல
உள்ளாட்சி நிர்வாகம் இருக்கு.
இது நாள் வரைக்கும் நான் கோரிக்கை வைக்கல, இப்போ கோரிக்கை வைக்கிறேன், எங்களுக்கு நடவடிக்கை கொடுங்க.
சார். இப்ப வச்சிருக்கோங்க சார். நீங்க
இந்த வேலையை உடனே செய்யறதுக்கு நைட்டோ நைட்டே போர் போட்டிருக்கேன்ப்பா.
சரிங்க சார்.
நைட்டோ நைட்டே போர் போட்டிருக்கேன். இந்த போர் இல்லாமல் அந்த டேங்க்லேயும் இல்லாமல் உடனடியாக பைப் லைனை தனியாக கொடுக்க சொல்லி எல்லா
சரி சார், இதை உடனடி செஞ்சு கொடுத்தீங்க, அதே மாதிரி அதுவும் கொஞ்சம் கொடுங்க.
அதை உடனே தொட்டி கட்டி தரேம்மா. போக்குவரத்து துறையில் பேசி தான் வாங்க முடியும். தொட்டி உடனே கட்டி
எங்க ஊருக்கு ரேஷன் கடையும் வேணும் சார்.
ஒரு ரேஷன் கடை மொத்தம் கார்டு எத்தனை கார்டு இருக்கோ அத்தனை கார்டுக்கு தான். இல்லைன்னா பார்ட் டைம் கடை தான் வந்து தான் போடுவாங்க.
இல்ல
ஏப்பா ஒரு சின்டெக்ஸ் வைக்கிறதுக்கு இடம் தர மாட்டேறீங்க ஊரில். நீங்கள் உங்களுக்கு தனி ஒதுக்கம்
சார், கவர்மெண்ட்டுக்கு தெரியும்ல, தெரியும்ல சார். இங்க பெரம்போக்கு இருக்கிறது அவங்களுக்கு தெரியும்ல.
சார், பொது இடங்கள் பெரும்போக்கு நிறைய இருக்கு சார்.
இல்லைப்பா.
அவங்க வந்து
இது
அதுல போடாம.
போட்டு விட்டு போட்டு சார்.
ஆஹா இருமா இருமா, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்கள் வீடு இவர் உங்கள் வீடும் பட்டாடத்தில் இருக்கும், அவங்க வீடு பெரம்போக்கு கொஞ்சம் ஆக்கிரமிப்பில் இருக்கும்.
ஏன் மக்களை வந்து கேக்குறாங்க? அவங்க வந்து போட்டு விட்டு போக வேண்டியதானே.
அந்த பெரம்போக்கு எடுத்தேன்னா இவங்க பெரம்போக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுவேன், இவங்க பெரம்போக்கு எடுத்தால் அவங்க பெரம்போக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். அது எனக்கு வேலையா?
வீடு யாரு வீடும் எடுக்க வேணாம் சார். வீடு இல்லாத இடத்த காலி பண்ணி கொடுங்க.
இல்லைப்பா, ஒரு இல்லை நைட்டு பூரா கிராமத்தில் பேசுனாங்க. இந்த விஷயம் தெரியுமா? 2 சின்டெக்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ அதை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து இடத்த பார்த்து கொடுக்க சொல்லியிருக்கேன். அந்த சின்டெக்ஸு ரெண்டும் கையிலேருந்து காசு போட்டு நானே வாங்கி வைக்கிறேன். நான் கிராமத்து மக்கள் முன்னாடி நானே பேசுகிறேன், நானே பேசி இடம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். அந்த தண்ணி யாருக்குப்பா கொடுக்க போகிறேன்? இங்கே தானேப்பா கொடுக்க போகிறேன். அது யார் ஒத்துழைப்பு கொடுக்கணும்?
ஒரு அரசு நம்மளுக்கு உதவி பண்றாங்கன்னா நம்ம தான் ஒத்துழைப்பு பண்ணணும்.
இவ்வளோ தூரம் இருக்க ஊருக்கு இங்கே இருக்க இந்த சின்டெக்ஸ்னால போக முடியுமா? தண்ணி போகுமா? போகாது. அப்போ நியர் பக்கத்தில் இருந்தால் தானே 2 சின்டெக்ஸ் வழியாக தண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு தான் நீ இது யாரும் நீங்கள் ஒத்துழைப்பு தரீங்க, இது தங்கச்சி கொடுக்கல, தங்கச்சி கொடுக்குது.
நான் பஞ்சாயத்து பண்ணிக்கிறீங்க.
அப்போ என்ன செய்யலாம்?
நைட்டு தான் யாரை வச்சு
நம்ம தான் நம்ம ஒற்றுமை வேணும். நம்ம இருக்கிறதே 100 150 வீடு.
ஏழை வருஷம் நான் கூப்பிட்டு போவேன்.
நம்மளுக்குள்ள ஒற்றுமையாக இருந்து அந்த தண்ணி நம்மளுக்கு தான் பயன்பட போகுதுன்னு வேணும்.
யார்?
இப்போ இந்த டேங்கில் கொடுத்துட்டு இருக்க தண்ணி எத்தனை நாளைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்? நீங்கள் காலைல ஒரு நாளைக்கு 7 மணிக்கு போவீங்க, ஒரு நாளைக்கு 9 மணிக்கு போவீங்க. இப்போ 7 மணி.